வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிமுகவில் வந்து எடப்பாடியார் பொறுப்புக்கு வந்த பிறகு அந்த கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய பெயரை புகழையும் இழந்து வருகிறது என்பதுதான் உண்மை. அந்த கட்சியில் இருந்த தலைவர், முக்கியமான அந்த கட்சியை இயக்க பின்னணியில் இருந்த பெரும்பாலான முக்கிய தலைவர்கள் எல்லாரும் இன்று ஓரங்கட்டப்பட்டு விட்டார்கள். இப்பொழுது கூட செங்கோட்டையன் வந்து ஒரு புதிதாக ஒரு பிரச்சனையை கிளப்பினார், அனைவரையும் ஒன்றிணைப்பேன் என்றார். அவரால் எதுவும் சாதிக்க முடியாத அளவுக்கு இன்று எடப்பாடியாரின் பணபலம் இந்த அனைவரையும் கட்டி போட்டு வைத்துள்ளது. இன்று எடப்பாடியார் கூட அருகிலேயே இருக்கும் CV Shanmugam, Udhayakumar, Vijayabaskar, இவர் திண்டுக்கல் சீனிவாசன், இது போன்ற அனைத்து முன்னணி பிற நிர்வாகிகள் எல்லாரும் எடப்பாடியார் வசம் சிக்கியுள்ள மிகப்பெரிய ஒரு விஷயத்திற்காக பயந்து தங்களை இழந்து அடகு வைத்து மானம் இழந்து இந்த எடப்பாடியாரோடு ஒட்டி கொண்டு இருந்து இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. செங்கோட்டையன் போன்றவர்கள் எல்லாம் இனி எத்தனை செங்கோட்டையன் வந்தாலும் அந்த எடப்பாடியாரின் கைகளில் இருந்து அதிமுகவை மீட்பது மிகவும் ஒரு சிரமமான விஷயம். ஆனால் ஒன்று, அந்த எடப்பாடியார் கைகளில் அதிமுக இருக்கும் வரையில் அது அதிமுக அழிவுதான் என்பதை ஒவ்வொரு அதிமுகவின் கடைநிலை கடைமட்ட தொண்டன் வரைக்கும் உணர்ந்திருக்கிறான். ஆனால் அந்த மொத்த கட்டமைப்பையும் எடப்பாடியார் கைப்பற்றி வைத்திருப்பதனால எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கிறது. எடப்பாடி ஏற்கனவே இந்த கட்சியை பல்வேறு காரணங்களாக நாம் சொன்ன பல்வேறு விஷயங்கள் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். பல்வேறு காரணங்களாக இன்று அமித்ஷாவிடமோ பிஜேபி சங்கிகளிடமோ அடகு வைத்துக் கொண்டு ஒரு பெயரளவில் ஒரு சில உறுப்பினர்களையும் ஒரு சில மேல்மட்ட தலைவர்களும் தன்னகத்தை வைத்துக் கொண்டு தன்னிடம் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதமான பணப்பலத்தை வைத்துக் கொண்டு இந்த தமிழகம் முழுவதும் நிறைய இடங்களில் சென்று பேருந்தில் சென்று இந்த பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். கிட்டத்தட்ட அது பரப்புரையை எல்லாரும் மேற்கொள்ளலாம். எல்லாரும் இப்பொழுது ஒரு பக்கம் எடப்பாடியார், ஒரு பக்கம் விஜய், ஒரு பக்கம் சீமான், ஒரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவன் பையன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், ஒரு பக்கம் செல்வ பெருந்தகை என்று பல்வேறு தலைவர்கள், இடதுசாரி கட்சி தலைவர்கள் எல்லாருமே, தேமுதிக தலைமையிலிருந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்று பல்வேறு கட்சி தலைவர்களும் இப்பொழுதே பரப்புரைகளை ஆரம்பித்து விட்டார்கள். ஏனென்றால் கண்டிப்பாக வருகிற 2026 தேர்தலை முன்னிறுத்தி இப்பொழுதே தங்களை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும், தங்கள் கூட்டணியில் நாம் இருக்கிற கூட்டணியில் தங்களை வலிமையாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்று மிக தீவிரமாக தங்கள் இதுவரைக்கும் கொள்ளையடித்து சேர்த்து வைத்த பணங்களை எல்லாம் செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
பல்வேறு விஷயங்களில் இந்த விஷயத்தில் மத்திய அரசு ரகசியமாக, அந்த சங்கிகள் ரகசியமாக பல்வேறு சதி திட்டங்களை இங்கே தமிழகத்தில் உருவாக்கி கொண்டிருக்காங்க. இனிமையும் உருவாக்குவார்கள். பல்வேறு கரூர் சம்பவங்கள் நடக்கலாம். பல்வேறு விஷயங்களில் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு மோசமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நாம் தான் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக இந்த சங்கிகள் எது வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பதற்கு நாம் ஏற்கனவே கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்திலிருந்து, புல்வாமா சம்பவத்திலிருந்து பல்வேறு சம்பவங்களை உதாரணமாக காட்டலாம். ஏனென்றால் இவர்கள் ஆட்சி அதிகாரங்கள் என்றால் எதற்கும் தயங்க மாட்டார்கள். கொள்கை வெறி, கொள்கை பற்று இல்லாதவர்கள், ஆட்சி வெறி கொண்டவர்கள், மத வெறி கொண்டவர்கள். பல்வேறு விஷயங்களில் இவர்களுடைய மதவெறியும் இவர்களுடைய ஆட்சி வெறியும் தான் இன்று இந்தியா முழுவதும் பல்வேறு விஷயங்கள், பல்வேறு இடங்களில் ஏற்பட பல குழப்பங்களுக்கு இது காரணமாக அமைந்து கொண்டிருக்கிறது. பல பல விஷயங்களை நாம் குறிப்பிட்டு சொல்லலாம். அதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எடப்பாடியார் அவர்கள் இன்று கட்சியை தன்னகத்தே, ஏனென்றால் ஒரு பக்கம் அவருக்கு நெருக்கடி, டிடிவி தினகரன் மூலமாக நெருக்கடி. ஏன்னா டிடிவி தினகரன் முன்பாக ஒரு உட்கார்ந்து பேசக்கூட தயங்கிய எடப்பாடி வந்து இன்று அவன் இவன் என்று இன்று மரியாதை இல்லாமல் பேசும் ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கிறார். பொதுவாகவே எடப்பாடியாருக்கு வந்து அரசியல் நாகரிகம் மட்டுமல்ல, ஒரு மரியாதை தன்மை தெரியாத ஒரு சூழல் இருக்கிறது. எந்த தலைவரையும் பற்றியும் அவன் இவன் என்று மோசமாகவும் ஒரு மரியாதை குறைவாகவும் பொதுவெளியில் பேசக்கூடிய ஒரு திறமையற்ற ஒரு தலைவனாகத்தான் அந்த ஆள் இருந்து கொண்டிருக்கிறார். அவருக்கென்று எந்த விதமான மொழி வளமும் சொல் வளமும் எந்த இதுவும் கிடையாது. அவருக்கு தேவை ஆட்சி, பணம், அதிகாரம். அதை கைப்பற்றுவதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும்? அமாவாசை நம்ம அமைதிப்படையில பார்த்தோமே, சத்யராஜ் மணிவண்ணன் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய அனைத்தையும் கைப்பற்றுவார். அது மாதிரிதான் இந்த கூவத்தூரில் ஆரம்பித்த இந்த கதை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடியார் இருக்கும் வரை அதிமுகவை இந்த பாதாளத்தில் இருந்து மீட்பது மிகவும் கடினம். அது செங்கோட்டையன் வந்தாலும் சரி, இன்னொரு ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து போராடினாலும் சரி, சசிகலா அம்மையார் வந்து போராடினாலும் சரி, இனி நடக்காது. ஏனென்றால் மொத்தமாக அனைத்து மேல்மட்ட நிர்வாகிகளின் மொத்த சிக்கல்களையும் தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கிறார். இது ஒரு பெரிய ரகசியம், ஒரு சிதம்பர ரகசியம் சொல்ற மாதிரி எடப்பாடியார் அவர்கள் இந்த ஒட்டுமொத்த அதிமுக மேல்மட்ட தலைவர்கள் பல்வேறு ரகசியங்களை தன்னகத்தை வைத்துக் கொண்டிருப்பதால் இந்த நிலை நீடிக்கதான் செய்யும். ஏனென்றால் செங்கோட்டையன் அவர்கள் இப்பொழுது வெடித்தெழுந்து இன்று நம் பல்வேறு கருத்துக்களை கூறிக்கொண்டு இருந்தாலும் அவரும் இப்பொழுது செல்லா காசு ஆகிக்கொண்டிருக்கிறார் என்பதுதான் தெரிகிறது. ஏனென்றால் அவரை பற்றி எந்த கருத்தும் ஏன்னா ஒரு கட்டத்தில் அவரை பற்றி பல்வேறு விஷயங்களை இந்த ஊடகங்கள் வெளிச்சம் போட்டு காட்டுவார்கள். அது தினமும் அவரை பற்றிய செய்திகளாக தான் வந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது எதுவுமே வரவில்லை. காரணம், அவரையுமே அப்படியே அந்த ஏதோ ஒரு விதத்தில் அவரை மட்டுப்படுத்தி விட்டார்கள், அவரை அமைதிப்படுத்தி விட்டார்கள் அப்படிதான் நினைக்கின்றேன். தேர்தல் நெருங்க நெருங்க இந்த விஷயத்தில் நாம் எதிர்பார்க்கும் பல செய்திகள் வரலாம். ஆனால் எடப்பாடியார் அவர்கள் இன்று தைரியமற்ற ஒரு கோழையான ஒரு நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறார். எப்படியாவது பாடுபட்டு இந்த அரசாங்கத்தை கவிழ்த்து விட வேண்டும், இல்லைன்னா அடுத்த ஒரு ஆட்சியில் இந்த அரசாங்கம் இருக்கக்கூடாது என்ற நிலையில் தான் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். சொல்ல போனால் அடுத்து வரக்கூடிய ஆட்சியில் தான் ஒரு முக்கிய பொறுப்பில் இல்லாமல் ஒரு துணை பொறுப்பில் இருந்தால் கூட போதும், இந்த ஆட்சி வரக்கூடாது என்று ஒரு மிகப்பெரிய கட்சியையே இந்த பிஜேபியுடன் அடகு வைத்து விட்டார். கண்டிப்பாக அதிமுக தலைமையிலான கூட்டணி வென்றாலும் எடப்பாடியார் கண்டிப்பாக முதலமைச்சராக வர முடியாத அளவிற்கு தான் அவர் நிலை மாறும். கண்டிப்பாக விட மாட்டார்கள். ஆனால் எடப்பாடி ஏதோ கனவு கண்டு கொண்டிருக்கிறார். எந்த வகையிலும் அடுத்து இந்த திமுகவை நாம் ஆள விட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி இப்ப தரம் தாழ்ந்து தன்னுடைய கட்சியின் பொதுக்கூட்டத்துக்கு வந்த ஒரு தொண்டர் உயர்த்தி பிடித்த தமிழக வெற்றி கழக கொடியை பார்த்து உணர்ச்சிவசப்பட்டு பேசுகிறார் என்றால் இவர் எவ்வளவு கீழ்த்தரமான அரசியலை இப்பொழுது நாடிக்கொண்டிருக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரியும். இவர் பல்வேறு விஷயங்களில் பல்வேறு கட்சிகளை இன்று இணைத்து செயல்பட்டாலும் இன்று தமிழகத்தில் ஒட்டுமொத்த மக்களும் ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 குறிப்பு ஒரு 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 விஷயத்தில் ஒற்றுமையான ஒரு மனநிலைக்கு வந்திருக்கிறார்கள், ஒரு நல்ல முடிவை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக எடப்பாடியார் அவர்களின் இந்த நிலைமை தொடருமானால், அதாவது எதையுமே போட நேரடியாக தெரிவிக்காமல் ரகசியமாக செய்யும் இந்த சதி திட்டங்களை எல்லாம் அவர் நிறுத்திவிட்டு நேரடியாக மக்களை சந்தித்து நேரடியாக பேசட்டும், நேரடியான நல்ல விஷயங்களை சொல்லட்டும். அது இல்லாத பட்சத்தில் எடப்பாடியார் அவர்கள் செய்யும் எந்த ஒரு விஷயமும் பிற கட்சிகளுக்கு, குறிப்பாக சங்கிகளுக்கு தான் ஆதரவாக போய் முடியும்.